நமது கேப்டன் இயேசு.
நம்ம கேட்டால அவசர நல்லா பாரு வசனத்தை சத்தான கேட்டார் போகிறோம்.
ஃபாலோ பண்ணு.
ஃபாலோ பண்ண, ஃபாலோ பண்ண, ஃபாலோ பண்ணு. அப்படி நீ வாழ்வில் நீ காட்டிஸ் பண்ண போகிறோம்.
தும்பாலே.
தும்பா கலை போகிறோம் இப்போ.
நமது கேப்டன் இயேசு.
நம்ம கேட்டால அவசர நல்லா பாரு வசனத்தை சத்தான கேட்டார் போகிறோம்.
ஃபாலோ பண்ணு.
ஃபாலோ பண்ண, ஃபாலோ பண்ண, ஃபாலோ பண்ணு. அப்படி நீ வாழ்வில்.